என் அன்பு தமிழ் சொந்தங்களை யூடியூப் சேனலுக்கு வரவேற்கிறேன். my v3 ads பார்த்து வாழ்க்கையில் செம்மையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கனவு கண்ட மக்களுக்கு மிகப்பெரிய ஒரு இடியை இறக்கியிருக்காங்கன்னு சொல்லிட்டு நான் ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கேன். இப்போ வந்து தமிழ்நாட்டில் இப்போ என்னதான் நடந்துகிட்டு இருக்கு, ஃபியூச்சர் வந்து மைவி3க்கு சாதகமாக அமையுமா பாதகமாக அமையுமா, இந்த மாதிரி ஒரு நிறுவனங்கள் இந்தியாவில் எத்தனை கம்பெனி இருக்குது, தமிழ்நாடு முதலமைச்சர் சொன்னது நடக்குமா அப்படிங்கக்கூடிய ஒரு டாப்பிக்கில் தான் இந்த வீடியோ போட்டிருக்கேன். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதிய நண்பர்கள் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி யூடியூப் சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை எடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் அப்புறம் நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கும். நண்பர்களே, my v3 ads விளம்பரம் பார்த்து நம்ம வாழ்க்கையில் சம்பாதிச்ச மிகப்பெரிய ஒரு கம்பெனின்னு சொன்னாக்கா எம்டி சக்தி ஆனந்தனுடைய இந்த கம்பெனி தான். இதோடைய பேஸ்மெண்ட் பார்த்தீங்கன்னா vijayaraghavan, அவர் வந்து ஹெர்பல் ப்ராடக்டை தயார் பண்ணி இந்த ரெண்டு பேரும் ஒன்று இயங்கி, அதாவது நெகட்டிவ் பாசிட்டிவ் பவர் கொடுக்குற மாதிரி ஹெர்பல் ப்ராடக்ட்டும் my v3 விளம்பரம் கொடுத்து அந்த ப்ராடக்டை விற்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் இன்சென்டிவ் கொடுக்குற அளவில் வந்து மிகப்பெரிய அளவில் விளம்பரம் பார்க்க ஆரம்பித்தாங்க மக்கள். கையிலேயே மொபைல் மூலமாகவே ஒரு ஆண்ட்ராய்டு மொபைல் இருந்தால் மிகப்பெரிய அளவில் சம்பாதிக்க முடிஞ்சது. ஒரு நாளைக்கு 500 ரூபாயிலிருந்து 5000 ரூபாய் வரைக்கும் சம்பாதிக்க முடிஞ்ச இந்த நிறுவனம் இப்போ வந்து காவல்துறை கட்டுப்பாட்டில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து வருத்தப்படாமல் இருக்க முடியல. அதே மாதிரி எம்டி சக்தி ஆனந்தனுடைய பேட்டி கொடுக்க முடியாமல் கையை பிசைஞ்சுக்கிட்டு நிற்கிறாரு. இதன் அடிப்படையில் EOW அதிகாரிகள் வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுக்காக மக்களை வந்து அழைப்பு கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ பழைய செய்தியை நான் பேச வரல அப்படிங்கக்கூடிய ஒரு விஷயத்தை நான் முதல்ல சொல்லிக்கிறேன். இந்தியாவில் 90க்கு மேலே வந்து இது மாதிரி எம்டி சக்தி ஆனந்தனுடைய கம்பெனி மாதிரி விளம்பரம் பார்த்து சம்பாதிக்கக்கூடிய my v3 மாதிரி 90 கம்பெனிக்கு மேலே இந்தியாவில் இருக்குது. விளம்பரம் பார்க்கறதுனாலையும் மெம்பர்ஷிப் சேர்த்து விடுறதுனாலையும் உங்களுக்கு incentive, income, bonus, car offer, bike ஆஃபர்னு கொடி கட்டி பறக்கக்கூடிய இந்த மாதிரி நிறுவனங்களில் தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா நம்பர் 1 நிறுவனமாக my v3 ads நிறுவனம் நமக்கு இருந்ததை பார்த்தோம். 2024 மார்ச்சோட இந்த கம்பெனி இழுத்து மூடி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் வந்து எம்டி சக்தி ஆனந்தனுக்கு எதிராக 4 வழக்குகள் பதிவு பண்ணியிருந்தாங்க. அந்த 4 வழக்குகள் பதிவுல ஜாமீனில் வந்து வெளியே வந்திருக்கிற எம்டி சக்தி ஆனந்தன் கோயம்புத்தூர்ல இருக்கிறாரு. ஸோ அவருக்கு எதிராக கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கக்கூடியவங்க வந்து இப்போ வந்து எனக்கு போனஸ் கிடைக்கல, எனக்கு இன்சென்டிவ் கிடைக்கல, எனக்கு வந்து பல லட்சம் நான் அவங்ககிட்ட போட்டிருக்கிறேன், எனக்கு வந்து உரிமை தொகை கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஸோ இருந்தாலும் கூட மக்கள் கம்ப்ளைண்ட் கொடுக்க முன் வரல. சோறு போட்டவங்க உப்பிட்டவங்க கையைக்கு வந்து நான் வந்து உள்ளளவும் நான் துரோகம் பண்ண மாட்டேன், அவர் வந்து எனக்கு பணம் கொடுக்காட்டியும் பரவாயில்ல, நான் அவருக்கு கம்ப்ளைண்ட் கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து இப்போ வந்து நிற்கிறாங்க. இது வரைக்கும் 1200 பேருக்கு மேலே EOW அதிகாரிகள் கோயம்புத்தூரில் கொடுத்துருக்காங்க. இதே அடிப்படையை வந்து கேரளா மாநிலத்தில் இருக்கக்கூடிய மக்களும் தயார் நிலையில் இருக்கிறாங்க. ஆனால் அந்த மாநிலத்தில் கொடுக்க முடியாது. ஸோ அந்த வழக்கு வந்து கோயம்புத்தூர்லேருந்து கேரளாவுக்கு கொச்சினுக்கோ இல்லை திருவனந்தபுரம் போனுச்சுனாக்கா அந்த மக்கள் பல கம்ப்ளைண்ட் கொடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிற அடிப்படையில் நான் அதாவது நான் சொன்னதை செய்வேன், நான் வந்து செய்வதை தான் சொல்லுவேன், அதே மாதிரி நல்ல ஒரு லட்சியம் வெல்வது நிச்சயம் அப்படின்னு சொல்லிட்டு தாரக மந்திரத்தை மையப்படுத்தின எம்டி சக்தி ஆனந்தன் மௌனமாக இருக்கிறதுனால இந்தியாவில் மிகப்பெரிய அளவில் ஸ்கேம் யூனியன் பார்த்தோம்னு சொன்னாக்கா, ஸ்கேம் கம்பெனின்னு பார்த்தோம்னு சொன்னாக்கா my v3 மாதிரி ஆருத்ரா gold trading company, international finance service IFS, Elfin Elcom, இது மாதிரி ராஹத் பஸ் சர்வீஸு, PACL, அந்த லைனில் my V3 ads வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாரும் நினச்சிக்கிட்டு இருக்கோம். அதே சமயத்தில் வந்து மக்கள் வந்து நேற்று என்னுடைய கமெண்ட்ஸில் நேற்று பார்த்தீங்கன்னா 17/4/2025 நிறைய பேர் கமெண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. சார் உங்களை நம்பிக்கிட்டு இருந்தவன் நீங்களே வந்து ஆன்டியாக போடுறீங்க, நீங்களே வந்து நெகட்டிவாக போடுறீங்களே அப்படின்னு சொன்னாக்கா உள்ளதை தான் சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். யாரை சாட்டிஸ்ஃபைட் பண்ணுறது எனக்கு தெரியல. அதாவது ஒரு பக்கத்தில் வந்து 12,90,000 பேருடைய வைத்தறிச்சலே நீங்கள் கொட்டிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதே சமயத்தில் அரசு சொல்கிறதையும் நான் உங்ககிட்ட நான் சொல்லணும். EOW அதிகாரிகள் என்ன சொன்னாங்கன்னா, பணம் வரல பணம் வரலன்னு சொல்லிட்டு நீங்கள் வருத்தப்படுறதை விட எங்கள்கிட்ட கம்ப்ளைண்ட் கொடுத்தா உங்களுக்கு நான் பணத்தை நான் வாங்கி கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்கிறாங்க. மக்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த கம்பெனி கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டோம்னா கம்பெனியை இழுத்து மூணு நிரந்தரமாயிடும், எம்டி சக்தியாக வந்து அந்த கம்பெனியை திறக்க முடியாமல் போயிடும். ஸோ 40 தான் முடக்கி வச்சுட்டாங்க, பணத்தையும் முடக்கி வச்சுட்டாங்க, எம்டி வாயை கட்டி போட்டுட்டாங்க, எப்படி நாங்கள் வந்து அவருக்கு திரும்பி உங்களுக்கு கொடுப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு EOW அதிகாரிகள் சொல்லிக்கிட்டு இருக்கிறது தமிழக மக்களுக்கு தெரியப்படுத்துறேன். அதே சமயத்தில் வந்து தமிழ்நாடு முதலமைச்சர் வந்து ஒரு முக்கியமான செய்தியை சொல்லியிருக்கிறாரு. அதையும் நான் உங்கள்கிட்ட நான் நேற்று நான் ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி நான் உங்களுக்கு வீடியோ போட்டுறேன். பார்க்காத நண்பர்கள் வந்து என்னோட ப்ரீவியோ போய் தயவுசெய்து பாருங்கள். மைவித்ரியோட நான் ஒரு டாப்பிக்கில் போட்டிருந்தேன், ஒரு 2 நாளைக்கு முன்னாடி போட்டிருக்கேன். எஸ், 24, 25ஆம் தேதி நினைக்கிறேன். ஏன் நோ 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 15, 16 அப்படி அந்த வாக்கில் நான் போட்டிருக்கிறேன். தமிழ்நாடு முதலமைச்சர் சட்டசபையில் வந்து ADGP Tamil Nadu உயர் காவல்துறை அதிகாரிகளுக்கெல்லாம் வந்து ஒரு உத்தரவு போட்டிருக்காங்க. இப்போ கோயம்புத்தூர் ஆட்சியருக்கும் கோயம்புத்தூர் SP ஆஃபீஸுக்கும் ஒரு முக்கியமான வேண்டுகோள் கொடுத்துருக்காங்க. அதே சமயத்தில் விரைவாக அந்த கேஸை முடிக்கணும். மைவித்திரியோட மெம்பர்ஸ் எவ்வளோ பேர் இருக்காங்க, எவ்வளோ ஸ்கேம் நடந்திருக்கு, எவ்வளோ ஊழல் நடந்திருக்குது, எப்படி முறைகேடு நடந்திருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த முறைகேடுக்கு வந்து EOW அதிகாரிகள் முறையாக சொல்லியிருக்காங்க. சார், அங்கீகாரம் பெறாத அந்த ஹெர்பல் ப்ராடக்டை விற்றாங்க, காவல்துறை அதிகாரிகள்ட்ட அவங்க வந்து நன்னடத்தை சான்று அவங்க வாங்கலை, அதாவது விளம்பரம் பார்த்து சம்பாதிக்க, அதாவது பணத்தை கொடுக்கணுங்கக்கூடிய ஒரு ஸ்கீம் வந்து இந்தியாவில் இல்லை, இப்படிலாம் கொடுத்துருக்குறாங்க. ஸோ இதுக்கு ஆப்போசிட்டாக வந்து அவருடைய குடும்ப வக்கீலும் வந்து முறையாக வாதாடி இருக்கிறார். முறையாக நாங்கள் வந்து இன்கம் டேக்ஸ் கட்டுறோம், GST கட்டுறோம், அதனால் வந்து நாங்கள் முறையாக தவறு எதுவுமே நடக்கிறதுக்கு இதில் வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லியிருக்கிறாங்க. எனிவே எதுவாக இருந்தாலும் சரி, தவறு நடந்தால் அதை தண்டிக்கக்கூடிய தமிழ்நாடு அரசு, மக்கள் வந்து பொறுத்து இருந்து கடவுளை வேண்டிக்கிறது இன்னொரு தரப்பு. அதனால் வந்து நான் மக்களுக்காகவும் பேசுகிறேன், அரசுக்காகவும் பேசுகிறேன். ஆனால் பணம் கிடைக்கும்னு சொன்னால் EOW அதிகாரிகள்கிட்ட கம்ப்ளைண்ட் கொடுத்தா மட்டும்தான் கிடைக்கும் அப்படிங்கக்கூடியது வந்து அரசுடைய வாதமாக இருக்கிறதுனால தமிழ்நாடு மக்கள் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறதுக்கு காலம் தான் பதில் சொல்லணும். தமிழ்நாடு முதலமைச்சர் சொன்னது மாதிரி உடனடியாக அந்த பிரச்சனையை முடித்து அந்த கம்பெனியை நிர்வாகம் பண்ணுறதுக்கு விடணும். அப்படி இல்லைன்னா மக்களுக்கு பணத்தை வாங்கி கொடுக்கணும்னு சொல்லிட்டு அன்பொழுக அன்புடன் தமிழ்நாடு அரசையும் EOW அதிகாரிகளையும் கேட்டுக்கிறேன். எல்லாத்துக்கும் மேலே கடவுளை வந்து நல்லது நடத்துவார், நல்லது செய்வாருங்கிற ஒரு நம்பிக்கையோட இந்த வீடியோ முடிக்கிறேன். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. புதிய நண்பர்கள் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி ட்விட்டர் சேனலுடைய நெருங்கிய சொந்தங்கள் அடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. நான் அப்புறம் நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கும். நண்பர்களை புதிய சிந்தனையோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.